நடுத்தெருவுக்கு போகும் எப்படி? ஏன் இவ செலவு பண்ணி நம்மளை கூட வேண்டிதானே? ஆ பைப்பும் இழுக்க வேண்டாம், ஒண்ணும் இழுக்க வேண்டாம். பேசாம இரு. ஐநூறு ரூபா கொடுத்து பைப்பு மட்டும் ஒரு ஆளு போட்டு பைப்பு மட்டும் போட்டுக்கலாம்.
காதோரம் லோலாக்கு கதை சொல்லுதடி காத்தேலாக்கு
ஒரு சொன்னாங்கன்னா நான் போய் பிடிக்க
முகத்தை கதையில ஏன் முகத்தை
ஓகே, மியூட்ல போடுங்களா ஃபோன் வந்தா?
நான் மறந்தேன். ஆ போடு மியூட்ல.
நீ இல்லைன்னா கத்துவியே.
மழை காத்து வீசுற போது மல்லி நீ ஏன்னா கையில வச்சுட்டே பா கதை தானக்கா படிக்க போற. வரும்ல போனு, அப்ப அட்டன் பண்ணு. டின் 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 போட்டா
ராஜு கூப்பிட்டுச்சு.
என்ன சொன்னான்?
ஏக்கா சாமி ஃபோன் எடுத்துச்சா அப்படின்னு. எடுக்கவே இல்லை. நீ சொன்னு காலையிலயும் கூப்பிட்டேன், இப்பயும் கூப்பிட்டேன். அத்தை போனாண்ட பேசிட்டு இருக்கிறோம் அப்படின்னு.
ஷாம் லைவ் பார்த்துட்டு இருக்கியா? ஒழுக்க மரியாதையா போன் எடுக்கு சொல்லிட்டு.
அப்படின்னு தங்கராஜ் ஃபோன் போட்டப்ப கடை கிளம்பிட்டேன் வந்துடுவேன்னு சொன்னாப்லையாங்க்கா. நானும் கூப்பிட்டு எடுக்கல, அது நீ நானும் கூப்பிட்டு எடுக்கலன்னு. சரி பார்க்கலாம்க்கா. நான் ஐயாயிரமா முடிக்கணும்னு சொல்ல சொல்றேன். மூணு மூணு பேர் வச்சிருந்தாத்தே ஒரு நாளைக்கு ஆயிரத்தி நூறுரூவா முடிக்க முடியும். அஞ்சு நாள் கண்டிப்பா முடிக்கலாம்.
ம் நீ ஒரே ஒருத்தர் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா இன்னும் நல்லா இருக்கும்.
அது என்ன இடையில போதும்.
போதும்.
நான் இடையில வந்து ஏதோ ஒரு நேரம் தான் மாத்துறேன். கம்பல்சரி போயிட்டு இருக்குங்க. சரிங்கக்கான்னு சொல்லியிருக்கேன். இந்த சாமு வரலைன்னா வேற யாரும் அரேஞ்ச் பண்ண வந்துட்டியானா என்ன பண்றது? அந்த யோசனையா இருக்கு. எல்லாத்தையும் போட்டு நம்மளுக்கு வேலை இல்லாம போயிருமே.
ம் ஆமா,
இப்ப மூணு பேர் நாலு பேரை போட்டுட்டா இருக்கிறவங்களுக்கு வேலை கொடுக்குற மாதிரி வச்சா இருந்தா போதும்.
அதுதான் போதும். இன்னும் ஒரே ஒரு ஆள் எச்சா இருந்தா போதும். ஃபீவரிஸா இருக்கு. இன்னைக்கு நான் வந்து கண்டிஷ்னர் போட்டேக்கா முடிக்கு.
ஃபீல் ஆகும்.
இந்த வாரம் வாங்கிட்டு வந்துடுறேன். பாடி லோஷன் தானே.
முகம் ரொம்ப ட்ரையா இருக்கு எனக்கு, வறண்ட ஃபேஸா இருக்கு.
கண்ணாவும் வாலி ஜெயம் பாட்டு உசுப்புறதா, கற்கண்டு சர்க்கரை எல்லாம் இப்போ தான் கசக்குறதா. கண்ணாவும் வாலிப நெஞ்ச என் பாட்டு உசுப்புறதா, கற்கண்டு சர்க்கரை எல்லாம் இப்போ தான் கசக்குறதா. உன்னே நீ தேனரும்பு உன் பாட்டு பூவரும்பு மச்சானா. மணி, ஹாய் மணி, சாப்பிட்டீங்களா? என்ன என்ன வார்த்தைகளோ. ஹாய் ஆண்டியா. டேய் உன்னை நான் நல்லபடியா சொன்னா ஆண்டியா ஆண்டி நோண்டி.
Hi Rajendra Prasad, hi, how are you? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தாண்டா உங்க அக்கா பேசுறேன். இந்த நீ இந்த சேனல்ல அவன் போடுறத நீ பார்த்துருக்க மாட்ட. இந்த மாதிரிதான் பேசணும். ஹாய், என்னடா பண்றீங்க எல்லாரும்? அப்படி. உங்க நம்பர் வேணும். நம்பர் வேணுமா? நூறு. இதெல்லாம் ஓல்டு ஜோக்கா இருக்கும், இருந்தாலும் ஏத்துக்கோ. பெண்கள் பாதுகாப்புக்கு ஒரு நம்பர் இருக்குல்லக்கா, அது என்னது பத்து ஐம்பத்தி நாலா? ஒரு ஃபோன் நம்பர். ம், பத்து ஐம்பத்து. கருத்த மச்சான் கஞ்சத்தானோ எதுக்கு வச்சான்? ஜெய்பால் ஹாய். பருத்திக்குள்ள பஞ்ச வச்சு வெடிக்க வச்சான். ஐயப்பன் ஹாய். எப்பப்பா எப்பப்பா பிப்பி டும் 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 டும். கருத்த மச்சான் கஞ்சத்தானோ எதுக்கு வச்சான்? பருத்திக்குள்ள பஞ்ச வச்சு வெடிக்க வச்சான். பஞ்சாங்கோ நீ பாரு, பந்த காலு நீ போடு, ஓமார்வில் சாயாம தூங்காது கண், என்னத்தான் புடிச்சு. ஹாய். நல்லத்தா அணைச்சு. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. கல்யாண சாத சமையல் காய்கறிகளும் பிரமாதம், இது கௌரவ பிரசாதம், இதுவே எனக்கு போதும்.
கடைக்கு
அது என்னன்னே தெரிலங்க. நான் லைவ் போட்டால் மட்டும்தான் எனக்கு தூக்கம் வரும், மற்ற நேரம்லாம் எனக்கு தூக்கம் வர்றதில்ல. ஏ ஒய் ஒய் ஏன்னா அது வெளிச்சம் கண்ணில் பட பட அப்படி ஆகுது. Venkatesan hi.
நான் சொல்ல வேண்டியதில்ல. நான் தான் எனக்கு
Today my outfit இதுதாங்க, பிளாக் சுடி. இதுக்கு வந்து ரெட் பேண்ட் ரெட் ஷால்.
வண்டி ஏறி வண்டி வண்டி
மன்மத லீலையை வென்றார் உண்டோ? Fathima, name of you? My name is Bhuvaneswari. Bhuvaneswari.
கண்ணாடி பார்க்கையில அங்கு முன்னாடி உன் முகம்தான். கண்ணே நீ போகையில. முப்பத்தி ரெண்டு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, ஒருத்தர் லைக் பண்ணிருக்கீங்க. என்ன உலகம்? கான்ட்ரவர்சியா இருந்தா லைக் பண்றீங்க, நல்லவங்க எல்லாம் போட்டா லைக் பண்ண மாட்டீங்க. Why? Hi queen, hi Dhanasekar, hi
ஆ நீங்க காலையில கை கால்
Jackson, ஹாய்ங்க, ஹாய் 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 ஹாய்.
எனக்கு என்ன தெரிஞ்சிருக்கோ
உங்க பொண்ணான இது ஒரு இது ஒரு சின்ன சேனல். உங்க பொண்ணான கைகளால ஒரு லைக் பண்ணுங்க, பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. You from queen? I am from Tiruppur. அடப்பாவியலா, எல்லாம் ஓடிட்டீங்களா? சிறப்புடா.
டீச்சர் பாக்கல.
கார் லேட்டா வந்தாரு.
ஒண்ணு இருந்தா
ம் இப்பத்தேன் தூங்க வந்து ஒன்றரைக்கு எந்திரிக்க. என்ன சொல்ல?
லைட் போடுங்க.
கோகுல் ஹாய்.
வாடாதான் ஒண்ணும் இல்லை. வாடா இருக்கு அப்பமா.
இல்லக்கா, அந்த பக்கம் எதுவுமே இல்லை,
அந்த கையை எடுத்து வச்சுட்டு அந்த மஞ்சள் கலர்.
இந்த சைடே எதுவும் இல்லை. Super super. சாப்பாடு ஆச்சா? ம் ஆச்சு ஆச்சு.
இது வந்துருச்சா இல்லையா?
அஞ்சு ஆறு ஆறு எல்லா லாட்லயும் வந்து இடையில இடையில வருது.
அந்த அக்கா முந்திர முடிச்சா சைடு.
என்ன ஒர்க் பண்றீங்க? டெய்லருங்க. முகிலன் ஹாய். முகிலன் அழகா இருக்கு.
நாளைக்கு வருவாரு.
மூங்கில் காடுகளே ஓஹோ இன்பம். அவங்க நேரத்துல பாருங்க, அவங்க நேரத்துல பாருங்க, அவங்க நேரத்துல பாருங்க. இப்ப பாரு, லைவை கட் பண்ணி தான் விட போறேன். ஒருத்தனையும் காணோம். சும்மாலாம் நான்லாம் உட்காந்து பத்து நிமிஷத்துக்குலாம் லைவ் போட்டு போ ஓடு, லைவ் போட்டு போ ஓடு. எதா இருந்தாலும்.